அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டம் குருமன்வெளி என்று சொல்கிற ஒரு கிராமத்தில் மட்டக்களப்பு வாவியில் மீன்பிடிக்க சென்ற ஒரு 4 பிள்ளைகளோட தந்தை ஒருவரை காணவில்லை என்ற ஒரு தகவல் வந்து அதிகமாக பகிரப்படுது. குருமன்வெளியில் நேற்று 20/12/2025 மீன் பிடிக்கிறதுக்காக மட்டக்களப்பு வாவிக்கு போயிருக்காரு. மட்டக்களப்பு வாவியோட அருகில் இருக்கிற ஊர்களிலிருந்து மீன் பிடிக்க போகிறது வழமை. அப்படி போனவர் இன்றைக்கு 21/12/2025 இரவாகியும் இன்னும் அவரை காணலை. வீட்டில் அவரை காணலைன்னு சொன்ன உடனே ஊரில் இருக்கிறவங்க அதே மாதிரி ஆமி அவங்க நேவி எல்லாம் வந்து போட் போட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தேடி பார்த்தாச்சு, ஆள் இன்னும் இல்லை. அதாவது அவர் தோணியில் போயிருக்கார் மீன் பிடிக்க. அவர் போன தோணியையும் காணலை, அவரையும் காணலை. அது தொடர்பான செய்திகளை நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். அப்போ அந்த தொடர்பான தேடலெல்லாம் இதில் இருக்குது. இன்னும் தகவல் கிடைக்கல, கிடைச்சா நான் உங்களுக்கு அதை அறிய தருவேன்.
இது.